பன்னீர் பாக்கியலட்சுமி ஃபேமிலிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா, முருங்கைப்பூ பாருங்கள். முருங்கை காற்றுல வந்து மரம் ஒடிஞ்சு விழுந்துருச்சு. அதில் பூ இருக்குது பாருங்கள். அந்த பூவாக நான் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நான் சூப்பு தான் போட போகிறேன். அது எப்படி சூப் போடுறது, என்னென்ன பொருள்னு நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். 2 சின்ன வெங்காயம், 2 பூண்டு பல் வச்சுருக்கேன் பாருங்கள். இதை தட்டிக்க வேண்டியதை. அப்புறம் பெப்பர் தூளும் மஞ்சள் தூளும் வச்சுருக்கேன். நம்ம இதை சூப் எப்படி போடுறதுன்னு உங்களுக்கு சொல்கிறேன் வாங்க. இப்போ நம்ம சூப் போட போகலாமா? வாங்க. இண்டக்ஷன் ஆன் பண்ணியாச்சு. நான் வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருக்கு. இதில் வந்து நம்ம அந்த பூ வந்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பூவை இங்கே பாருங்கள், நல்லா அலசிக்கிட்டோம். இருந்தாலும் நான் இன்னொரு தடவை அலசுவேன்னு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். நல்லா அந்த பூவை நம்ம வந்து அலசி இப்படி எடுத்துக்கிறணும். ஒரு மருத்துவ குணம் கொண்ட சூப்பு தான் இப்போ நம்ம செய்ய போகிறோம். வெந்துக்கிட்டு இருக்கா. அப்புறமேலு பாருங்கள், ஜீரகமும் சின்ன வெங்காயம், ஜீரகம், பூண்டு இதெல்லாம் தட்டி வச்சுருக்கேன். அதை வந்து போட்டுக்கிறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு தக்காளி, ஒரு கால் தக்காளி, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், வயிற்று புண்ணெல்லாம் ஆற்றி விடும், அதுக்காக மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு மிளகுத்தூள், நல்லா இருக்கும். இது மாதிரி ஒரு சூப்பு போட்டு குடிச்சு பாருங்கள். இப்போ நல்லா கொதிச்சு வாசம் வந்துக்கிட்டு இருக்குது, முருங்கைப்பூ வாசம். இப்போ சுவைக்காக கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கிட்டேன். இது போல் முருங்கைப்பூ கிடச்சா நீங்களும் விட்டுறாதீங்க. இது சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்களேருந்து விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு முருங்கைப்பூ சூப்பு தான். நம்மளுக்கு சூப்பு ரெடி ஆகிடுச்சு. தம்பி, இப்போ நம்மளுக்கு சூப்பு ரெடி ஆயிடுச்சு.
சொல்லுங்கவா. ஆ,
எப்படி வாசம் வருது பார்த்தியா?
சூப்பராக இருக்குவா.
இந்த தெரியுமா, மஞ்சத்தூள், மிளகுத்தூள், முருங்கைப்பூவு, தக்காளி, பூண்டு எல்லாம் போட்டிருக்கோம்.
ஆ, ம்,
சூப்பரான ஒரு மருத்துவ குணம் கொண்ட சூப் ரெடி ஆயிருச்சு. ஓகேவா?
ஓகேவா.
குடிக்கலாமா?
குடிக்கலாம், நல்லா ஆவி பறக்க இருக்குவா.
ஆ,
Thank you, bye.
இது போல் சூப்பு செஞ்சு சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்களேருந்து கொடுங்க, உடம்பு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இது மாதிரி முருங்கைப்பூ கிடச்சா விட்டுறாதீங்க. இந்த சூப்பு வந்து சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்களேருந்து சாப்பிடக்கூடிய ஒரு சூப்பு தான். மருத்துவ குணம் கொண்டது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால நீங்களும் சூப் ரெடி பண்ணி குடிங்க. முருங்கைப்பூ கிடச்சா விட்டுறாதீங்க. நம்ம வீடியோவை ஃபுல் வீடியோவாக பாருங்கள். ஓகே, thank you. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.